ஓம் சக்தி பராசக்தி டிஎம்கே தீய சக்தி.
பராசக்தினா அப்படிதான், அப்படிதான். பராசக்தி எப்படி அப்படிதான். தளபதி ஜனநாயகன் பொங்கல்.
2026 தளபதி தான், டிவிகே தான், டிவிகே தான்.
வேற மாதிரி, நான் வேற மாதிரி. 26
திமுக ஒரு தீய சக்தி, டிஎம்கே தீய சக்தி, டிஎம்கே தீய சக்தி. தளபதி கச்சேரி.
வேற லெவல்ல பிளாஸ்ட், அவ்வளவுதான் சூரு.
சூப்பரா இருந்துச்சு. நல்லா கிளி கிளி கீ சூரா விட்டுறாங்க.
பராசக்தி ஒண்ணுமே இல்ல ப்ரோ, ஜனநாயகன் தான்.
தூக்கி சொருறாரு,
மஜாவாகுது. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தான், லாஸ்ட் படம் மஜா பண்றோம்.
தளபதி படம் ஐயா, இது தளபதி படம் 2026 வாழ நம்ம தான். பிளாஸ்ட் பிளாஸ்ட். ட்ரெய்லரே சொல்லிச்சு ப்ரோ படம் எப்படி இருக்கும்னு. 1000 கோடியா 10,000 கோடி கன்ஃபார்ம் அடிக்கும் ப்ரோ. Trailer blast blast blast. பராசக்தினா அப்படிதான், அப்படிதான். பராசக்தி எப்படி அப்படிதான். தளபதி ஜனநாயகன் பொங்கல்.
மாஸ் படம் ட்ரெய்லர் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சூறையா இருக்கு.
டிவிகே தான்.
தரமா தரமா இருந்தது.
26 நம்ம தான் ப்ரோ.
ஆசம் ப்ரோ. படம் வந்து மாசம் மாசம் போகுது. எந்த உள்ள எது என்ட்ரி கொடுத்தாலும் எல்லாம் ஒன்றும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஜனநாயகம் தான் இங்க நின்று பேசும். எல்லாம் நோட் பண்ணிக்கோ, ஜனநாயகம் தான் பேசுவீங்க. சரி, மறக்காம என்ன பண்ணுங்க, மைக் ஏற்ற மாட்டீங்க என்கிட்ட. டிவி கேட்க அப்படியே ஓட்டு போட்டு ஜாலியா இருக்கும். ஓகேங்களா? Okay, thank you.
எந்த படம் எப்படி வருதோ தெரியாது, எங்க தளபதியோட வந்து அடிச்சுக்க முடியாது. ஆனா அந்த பராசக்தியை விட நாங்க வந்து ஜனநாயகம் தான் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பராசக்தி ஒரு தீய சக்தி, அதனால நாங்க அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டோம்.
தீய சக்தி, பராசக்தி தீய சக்தி, பராசக்தி தீய சக்தி.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு தீய சக்தி, ஒன்னு தூய சக்தி. ஒன்னு டிஎம்கே, இன்னொன்னு டிவிகே. நாங்க நின்னு ஜெயிக்கிறோம்.
ஐயா போட்டியே இல்லையா, ஃபியூச்சர் சிஎம் ஐயா அவரு.
போட்டி எங்களுக்கு தான், நாங்க ஜெயிக்கிறோம்.
எலெக்ஷனும் நம்ம தான், எலெக்ஷனும் நம்ம தான். ஓம் சக்தி பராசக்தி டிஎம்கே தீய சக்தி. ஓட்ட அடிப்போம், கலெக்ஷன் அடிப்போம். தளபதி 25 26 மட்டும் இல்ல, 31 36 எல்லாமே தளபதி தான். வந்தா போல இதுக்கப்புறம் அவர் தான். நாங்க இருக்கோம் தலைவோ, நீ கவலைப்படாத.
ப்ரோ டைலர் ரொம்ப சூப்பரா இருந்தது ப்ரோ. டைலருக்கே சூப்பர் எக்ஸைட்மெண்ட்டா இருந்தது ப்ரோ. செம்ம ஹாப்பியா இருக்கிறேன் ப்ரோ, செம்ம ஹாப்பியா இருக்கிறேன். Waiting to January 9.
வேற லெவல் ட்ரைலர், பிளாஸ்ட் பிளாஸ்ட்.
ஃபைட் சீன்லாம் எப்படி இருந்தது?
செமையா இருந்துச்சுண்ணா, செமையா இருந்துச்சு, வேற லெவல்.
சிவகார்த்திகேயன் காம்படிஷனா
சிவகார்த்திகேயன் வந்து வளர்த்தவரே விஜய் தான் கண்ணு கொடுத்தாரு. இப்ப அவரே சுட பாக்குறாரு.
ஆமா, எதுக்காக அந்த மாதிரி விஜய் வந்து சுற்றுவாரு? கண்டிப்பா சுட வைப்போம். அதனால சிவகார்த்திகேயன்
டைலாக் துப்பாக்கி படம் அந்த டைலாக், கண்ணி என் பக்கம் திரும்பிச்சுன்னா நான் உன்னை சுற்றுவேன், அந்த டைலாக் அது செமையா மீன் போட்டு நல்லா இது பண்ணிட்டாங்க.
அதே மாதிரி சிவகார்த்திகேயன் ஐயா, நாங்கள் வந்து உங்களை தப்பாக நினைக்கல. ஆனால் உங்களை வந்து யார் ஏற்றி விட்றாங்களோ அவங்கள தான் நாங்கள் தப்பாக நினைக்கிறோம். மற்றபடி நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க.
Blast blast தங்கமே Thalapathy blast blast
blast bro.
Trailer வேற மாதிரி இருக்குதுல. இந்த ஹெச் வினோத் படம் வேற சூப்பரா இருக்குது.
தளபதி கடைசி படம்லாம் கூட எங்களுக்கு ஃபர்ஸ்ட் தான் தல. அது ஃபர்ஸ்ட் படம் தான். தளபதினாலே மஜா தான். அது ஃபர்ஸ்ட் படமா லாஸ்ட் படமோ?
விஜய் தான், டிவிகே தான்.
சக்தி படம் வருது,
அது பிளாப், அவ்வளவுதான்.
2024 ஜனநாயகம் தான் தல.
என்றுமே டிவிகே தான், தளபதி தான். இப்போ வேணா பாருங்க, 2026 ஃபர்ஸ்ட் சிஎம் ஃபர்ஸ்ட் படம் இதுதான் ஓட போகுது.
டான்ஸ் தான் ப்ரோ ஆட முடியும், வேற எதுவும் பேச முடியாது ப்ரோ இப்போதைக்கு என்னால.
எப்படியோ 2026 நல்ல ஒரு கருத்து சொல்ற படமா எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா. ப்ரோ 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 நான் ப்ரோ யார் கூட யார் வரா ப்ரோ? வாய்ப்பே இல்லை ப்ரோ. நல்ல அது வந்து தனியா விட்டுருந்தாலே நல்ல கலெக்ஷன் அடிக்கும். இவர் கூட சேர்ந்து படமே ஓடாம போக போகுது. சத்தியமா சொல்றேன்,
படமே ஓடாது.
நான் தான் தேட்டர் கம்மியா கொடுத்தாலும் வசூல்ல நம்ம தான் வேட்டை, யாருமே கிடையாது.
ட்ரைலருக்கு பச்சா பாக்கல,
ட்ரைலருக்கு
பச்சா பாக்கல. அந்த மாதிரி எப்பயுமே
தளபதி தான் ப்ரோ, இன்னியுமே தளபதி தான்.
வேற மாதிரி நான் வேற மாதிரி செம பயங்கரம் செமையா இருக்குண்ணா.
திமுக ஒரு தீய சக்தி, டிஎம்கே தீய சக்தி, டிஎம்கே தீய சக்தி.
சரி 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 போ போ. ப்ரோ நல்லா இருந்தது ப்ரோ. எனக்கு ஒரு பகவத் கேசரி பாக்குற மாதிரி இருந்தது ப்ரோ ஃபீல். அதெல்லாம் நல்லா தான் ப்ரோ இருந்தது. I am waiting சொல்லுவார்ல, அது வந்து I am coming அப்படின்னு ஒரு போல.
மஜாவா
தளபதி
கச்சாரி.
ப்ரோ இவனுங்க பத்தி அடிக்கிறானுங்க டிவி ஃபேன்ஸு.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
இந்த மாதிரி அந்த மாதிரி டிவிக்கு வேற மாதிரி.
எப்பயுமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அப்ப இருந்து இப்போ வரைக்கும் ட்ரைலர் நாள் நம்ம தான், படம் நாள் நம்ம தான்.
ட்ரைலருக்கே இவ்வளவு கூட்டம் வருது, FDFS எப்படி போகும்?
நீங்க இப்போ கூட ரிலீஸ் பண்ண சொல்லுங்க, இப்பவே டிக்கெட் கவுண்டர்ல எவ்வளவு கூட்டம் வருதுன்னு பார்ப்போம். இறக்குவோம் சென்னை.
ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் எப்படி இருந்தது படத்துல?
பட்டாசா இருந்துச்சு ப்ரோ. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ராவண மவன்டான் அந்த சீன் எட்டு வந்தார்ல, அது என்ன கையில் எடுத்து வந்தது, அது பேர் அந்த கத்தி எடுத்துட்டு வந்ததெல்லாம் சரியான சீனு. பாருங்க, பார்த்தா பட்டாசா இருக்கும் கண்டிப்பா.
பராசக்தி படம் வேற இடையில
ப்ரோ, அவரெல்லாம் கம்பேரிசன்லேயே எடுக்கக்கூடாது. என்னைய கேட்டா ப்ரோ.
சிவகார்த்திகேயன் நாங்க போட்டி போட்டுக்க மாட்டோம் ஜஸ்ட்
அஜித்தோட லெவல் எங்க, இவர் லெவல் எங்க? இப்ப தல தளபதினா ஒரு காம்படிஷன் இருக்குது. அந்த அளவுக்கு அவருக்கு ஃபேன் பேஸ் இருக்கு, இவருக்கு ஃபேன் பேஸ் இருக்குது. இவர் ஏதோ சும்மா நல்ல படம் நாலு கொடுத்துட்டேன்னு சொல்லி இவர் கூட கிளாஸ் சொல்லலாமா?
பராசக்தி படம் 14ன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப வந்து
அவர் வேணும்னே இதெல்லாம் இது வந்து
politics bro, politics, just politics.
politics,
இவர் வந்து அஜித் ஃபேன், எங்களுக்காக இல்ல, தளபதி தொண்டன் அவரு. தல ஃபேன், தளபதி தொண்டன் கண்டிப்பா போடுறேன்.
ஓட்டு போடுவீங்களா மாட்டீங்களா? தளபதி தொண்டன் தான்.
ஆமா, சீரிஸ்
ட்ரைலர் நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஓகே, படம் எப்படி பார்ப்போம், கண்டென்ட் எப்படி பார்ப்போம்.
உள்ள என்ஜாய் பண்ணதே இவர் தான்.
நல்லா இருந்துச்சு.
ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் எப்படி இருந்தது?
அதான் எப்பவுமே ஹெச் வினோத் வந்து ஆக்ஷன் சீக்ஸ் நல்லா எடுப்பாப்புல. அவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா வலிமையில பார்த்துருக்கலாம், நேர்கொண்ட பார்வையிலும் பார்த்துருக்கலாம். ஆக்ஷன் சீக்ஸ் நல்லா எடுத்துருப்பாப்புல, நல்லா இருக்கு ஆக்ஷன் சீக்ஸ்லாம். ஆமாம்,
இந்த வாட்டி டேரக்ஷன் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக டேரக்ஷன் நல்லா இருக்கும். எப்போ ஹெச் வினோத் வந்து எப்பவுமே வந்து நல்லா ஆழ்ந்து யோசிக்குது இயக்கம் பண்ணுவார். கண்டிப்பாக டேரக்ஷன் நல்லா இருக்கும். சாங்ஸும் அனிருத் நல்லா போட்டுப்பா, பிஜிஎம்ஸ். அது இல்லாமல் பார்த்து சென்டிமெண்ட்ஸ் இருக்குது. நம்ம லேடிஸ் சென்டிமெண்ட் இருக்குது போல். கண்டிப்பாக வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் ஃபுல்லாக வந்துருவாங்க. கலெக்ஷன்ஸு லாஸ்ட் படம் வேறு, கண்டிப்பாக ஒன் லாஸ்ட் டைம் வேறு, எமோஷன்ஸ் நிறைய இருக்கும். எல்லாமே கரெக்டாகும்.
பராசக்தி படம் வந்து டேரக்டர் வந்து சூப்பரான டேரக்டர். அந்த டேரக்டர் படம் எடுத்தாலே எப்படியா இருந்தாலும் ஹிட் ஆகும் தெரியும்.
ஆமாம் ப்ரோ, அவன் நல்ல டேரக்டர் தான். அது கண்டென்ட் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்திய எதிர்ப்பு படம் நினைக்க சொல்கிறாங்க. அதுவும் தான் ரெண்டு படம் பார்க்கலாம், ரெண்டு படம் நல்லா இருக்கும்.
ரெண்டு படம் பார்க்கலாம்.
ஆமாம், ஆனால் கலெக்ஷன் படி பார்த்தீங்கன்னா விஜய் படம் தான் நல்லா பெருசாக ஆகும். ஃபேன்ஸ் அதிகம் இல்லை, அதனால என்ன சொல்கிறது, ரெண்டு படம் நல்லா இருக்கும், பார்ப்போம்.
தல ரசிகரே ஒருத்தர்.
ஆமாம், ஆனால் பொங்கலுக்கு இவங்க யாரும் லீவ் கிடையாது, அது சொல்லிடுறேன் முன்னாடி.
9ஆம் தேதி தான் பொங்கல், கண்டிப்பா லீவு. 14ஆம் தேதி
லீவ் கொடுத்துட்டாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்க மாஸ்க்
போட்டாரு.
இதுல தெரிஞ்சிருக்கும் தல ரசிகர், தளபதி தொண்டன்.
எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க படம்?
லாஸ்ட் டைம்ல ப்ரோ எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிடணும்னு சொல்லிட்டு தான் ஒரு இது தாட்டு, அவ்வளோதான்.
இது ட்ரைலருக்கே இவ்வளோ கூட்டம் நினைக்கிறீங்க, FDFSல எப்படி இருக்குன்னு உங்களுக்கு?
ப்ரோ, இது இந்த தேட்டரு கொஞ்சம் ஏதோ உள்ளே இருக்கிறதுனால கம்மியாக இருக்குது. இதே ரோஹிணிலாம் விட்டுருந்தாங்கன்னா பிளாஸ்ட் ஆயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. போன டைம் லியோக்கே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் ரோஹின்லாம் இதெல்லாம் விட்டுருந்தா ஒன் லாஸ்ட் டைம் பிளாஸ்ட் பண்ணியிருப்பாங்க ஃபேன்ஸு.
இல்லை, உள்ள இந்த மாதிரி கட்சி பாட்டுலாம் போடுறாங்க, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க? அதெல்லாம் போடலாமா இல்லை என்ன?
கட்சி பாட்டு விஜய் ஃபேன்ஸ்க்காக தானே, இப்போ போடக்கூடாது, மேக்ஸிமம் போடக்கூடாது. அது ஃபேன்ஸ்க்காக. லாஸ்ட் டைம்ன்றதுனால ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ணிட்டோம். ஏன்னா அதெல்லாம் ஓகே.
பராசக்தி படம் வேற வருது, நீங்கள் எது ப்ரிஃபரன்ஸ் தருவீங்க, இதுவா அதுவா?
கண்டிப்பாக விஜய் ஃபேன், இது விஜய் படம் தான். பராசக்தியும் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் ப்ரோ. அது டிஎம்கே அவங்க அங்கிள் பண்ணுற அடாவடி, என்ன பண்ணுறது? லாஸ்ட் படம் தனியாக விட்டுருந்தா கூட ஓகே, இப்போ பராசக்தி தனியாக விட்டுருந்தா கூட ஓகே. இப்போ என்னென்னா கண்டிப்பாக பராசக்தி அடி வாங்கும். தனியாக விட்டுருந்தாங்கன்னா சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் அவங்க தனியாக இது பண்ணியிருப்பாங்க. இப்போது சிவகார்த்திகேயனை மொக்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மேக்ஸிமம். இப்போ அவரை மொக்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவரே எனக்கு பிடிக்கும். ஆனால் இவங்க டிஎம்கே பண்ணுற சதி அவரையும் கோமாளி ஆக்குற மாதிரி எனக்கு தோணுது.
இதுல 3 ஹீரோ இருக்காங்க, படம் எப்படி இருந்தாலும் நல்லா இருக்கும்.
ப்ரோ, எத்தனை பேர் நீங்கள் 5 பேர் 6 பேர் எத்தனை பேர் இருக்குனாலும் தளபதி ஒருத்தர் வந்தால் போதும் ப்ரோ. அது அங்கே பிளாஸ்ட் ஆகிடும்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.